வணக்கம் மக்களே. பலன் கொடுக்குமா பள்ளப்பட்டி ஜாதகம்? அரவக்குறிச்சிக்காக அறிவாலயத்தை சுற்றும் உடன்பிறப்புகள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கொங்கு மண்டலம் எங்கள் கோட்டை என மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே வருகிறது அதிமுக. ஆனால் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதியில் மட்டும் அவர்களின் செல்வாக்கு செல்லுபடியாகவில்லை. காரணம் பாஜக சகவாசம். இங்குள்ள சுமார் முப்பதாயிரம் முஸ்லிம் வாக்குகள் தேர்தலுக்கு தேர்தல் திமுகவுக்கு கை கொடுப்பதால் கொங்கு மண்டலத்தில் இந்த தொகுதி திமுக கோட்டையாகவே இருக்கிறது. அரவக்குறிச்சி சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட பள்ளப்பட்டியில் சுமார் முப்பதாயிரம் முஸ்லிம் சமுதாய வாக்குகள் உள்ளன. இது தொகுதியில் உள்ள மொத்த வாக்குகளில் சுமார் பதினைந்து சதவீதமாகும். தேர்தலுக்கு தேர்தல் அரவக்குறிச்சியின் அரசியல் தலையெழுத்தை எழுதுவதும் இந்த வாக்குகள்தான். இரண்டாயிரத்தி பதினொன்றில் முன்னாள் எம்எல்ஏவான கே சி பழனிசாமியும் அதிமுக சார்பில் தற்போதைய பாஜக மாவட்ட தலைவரான வி வி செந்தில்நாதனும் அரவக்குறிச்சியில் போட்டியிட்டனர். வாக்கு எண்ணிக்கையின் தொடக்கத்தில் சுமார் ஐந்தாயிரம் வாக்குகள் முன்னிலையிலேயே இருந்து வந்த செந்தில்நாதன் பள்ளப்பட்டி வாக்குகளை எண்ண ஆரம்பித்ததுமே பின்னடைவை நோக்கி பயணித்தார். முடிவில் செந்தில்நாதனை விட சுமார் ஐந்தாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று கே சி பழனிசாமி எம்எல்ஏ ஆனார். அந்த தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைத்தும் தன்னால் ஜெயிக்க முடியவில்லையே என்ற ஆற்றாமையில் வாக்குச்சாவடியிலேயே கதறி அழுதார் செந்தில்நாதன் அவர்கள். அப்போது கரூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு தொகுதிகளில் மூன்றில் அதிமுக ஜெயித்திருந்த நிலையில பள்ளப்பட்டி முஸ்லிம்களின் புண்ணியத்தில் அரவக்குறிச்சியில் மட்டும் திமுக கொடி நாட்டியது. ஆனால் கே சி பழனிசாமி மீதிருந்த அதிருப்தியின் காரணமாக இரண்டாயிரத்தி பதினாறில் மீண்டும் போட்டியிட்ட அவரை தோற்கடித்து அரவக்குறிச்சி மக்கள் அதிமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் வி செந்தில் பாலாஜியை சட்டப்பேரவைக்கு அனுப்பி வைத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவுக்குள் ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தால் செந்தில் பாலாஜியின் எம்எல்ஏ பதவி நீதிமன்றத்தால் பறிக்கப்பட்ட நிலையில இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அரவக்குறிச்சிக்கும் இடைத்தேர்தல் வந்தது. அப்போது திமுக வேட்பாளராக போட்டியிட்ட செந்தில் பாலாஜி அதிமுக வேட்பாளரான வி வி செந்தில்நாதனை வீழ்த்தி வெற்றி பெற்றார். We we Senthilnathan ரா இளங்கோ. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அதிமுக கூட்டணியின் வேட்பாளராக அரவக்குறிச்சியில் துணிந்து போட்டியிட்டார். அப்போது அண்ணாமலைக்கு இருந்த பிரபல்யத்தை எல்லாம் தாண்டி திமுக சார்பில் போட்டியிட்ட சாமானியரான மொஞ்சனூர் ரா இளங்கோ வெற்றி பெற்றார். அதற்கு பிரதான காரணம் பள்ளப்பட்டி முஸ்லிம் வாக்குகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது மீண்டும் பாஜகவுடன் அதிமுக கைகோத்திருக்கும் இந்த நிலையில அரவக்குறிச்சியில என்டிஏ கூட்டணி சார்பில் போட்டியிட போவது பாஜகவா அதிமுகவா என வாத பிரதிவாதங்கள் தலை தூக்கி இருக்கின்றன சொல்லலாம். அதே சமயம் இந்த தொகுதி பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டால் மீண்டும் இங்கு போட்டியிட்டு பலத்தை சோதிக்க தயாராகவே இருக்கிறார் மாவட்ட பாஜக தலைவர் செந்தில்நாதன் அவர்கள். ஆனால் இது குறித்து நம்மிடம் பேசிய பாஜகவின் மற்ற நிர்வாகிகளோ, இரண்டு தேர்தல்களில் இதே தொகுதியில் போட்டியிட்டு தோற்று போகிறார் செந்தில்நாதன். ஆனானப்பட்ட அண்ணாமலையே அரவக்குறிச்சி மக்கள் தோற்கடித்து விட்டார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்பது கண்கூடாகவே தெரிகிறது. அதனால் மறுபடியும் அரவக்குறிச்சியை வம்படியாக கேட்டு வாங்கி தோற்று போவதைக் காட்டிலும் கரூர் அல்லது குளித்தலை தொகுதியை கேட்டு வாங்கி அங்கே பாஜக போட்டியிட்டால் ஜெயிக்க வாய்ப்பிருக்கிறது என்கிறார்கள். அரவக்குறிச்சியின் தலையெழுத்தை நிர்ணயிக்கும் பள்ளப்பட்டி ஜாதகம் இம்முறையும் திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறதா அல்லது என்டிஏ கூட்டணிக்கு ஏற்றம் தருகிறதா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.